Hi friends, welcome to Gomu's Lifestyle. மருதாணி இலை அரைச்சி வைக்க முடியாத நேரத்தில் ரொம்பவே ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக மெஹந்தி லிக்விடு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவசரமாக ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், மருதாணி இலைலாம் அரைச்சி வைக்க முடியலை அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மருதாணி இலை வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லாவே செவக்க செவேன்னு இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கையை யார் பார்த்தாலுமே நீங்கள் மருதாணி இலை தான் வச்சுருக்கீங்க அப்படின்னு தான் நம்புவாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு நான் எடுத்துக்கிட்ட ஒரே பொருள் வந்து லெமன். இந்த ஃபுல் லெமனையும் எடுத்துக்கல, இதில் வந்து பாதி தான் நமக்கு தேவை. இந்த பாதி இருந்தாலே போதும், நம்ம வந்து மெஹந்தி லிக்விட் வந்து ரெடி பண்ணிடலாம். எதுவுமே காய்க்கணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. இன்ஸ்டண்ட்டாக ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே இதை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். இதில் இருக்கிற இந்த விதையை வந்து எடுத்துட்டு ஒரு கிண்ணத்தில் இந்த எலுமிச்சை சாறை புழிஞ்சு விட்டுக்கலாம். அரை லெமன் தான் வந்து புழிஞ்சிருக்கேன். அதுக்கே வந்து இவ்வளோ சாறு இருக்குது. அதையும் நான் நல்லாவே புனியலை, லைட்டாக தான் புழிஞ்சிருக்கிறேன். இதுவே 2-3 பேர் வைக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஒருத்தர் மட்டும் வைக்கிறீங்க அப்படின்னா கால் லெமனே போதும். இப்போ இதில் நல்லா டார்க்கான ரெட் கலர், நல்லா செவப்பாக இருக்கணும். இந்த மாதிரி குங்குமம் எடுத்துக்கலாம். மெரூன் கலர் குங்குமம் வந்து எடுக்காதங்க, இந்த மாதிரி செவப்பான குங்குமம் தான் எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது கூட இன்னும் கொஞ்சமும் குங்குமம் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் லெமன் சாறு எவ்வளோ புழிஞ்சிருக்கீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் திக்காக வந்து குங்குமம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வந்து இதை வந்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் போதும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சுது. இப்போ உங்களுக்கு எந்த டிசைனில் நீங்கள் வந்து கையில் வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. எனக்கு டிசைனாலாம் போட வராது, அதனால் நான் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சாலே போதும், நல்லாவே வந்து காஞ்சிரும். அதுக்கப்புறம் கையை கழுவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினலாக நம்ம வந்து மருதாணி இலை அரைச்சி வச்சா எப்படி இருக்குமோ அதோட நல்லா டார்க்காக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். யாருமே நம்ப மாட்டாங்க நீங்கள் இந்த மாதிரி குங்குமத்தை தான் வச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு. ஒரிஜினல் இலை தான் வந்து அரைச்சி வச்சோன்னு நினைப்பாங்கங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லாவே இருக்கும் ரிசல்ட்டு. இப்போ அந்த விரல் பகுதியிலையும் நான் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வைக்கணும்னு தோணுதோ நீங்கள் அந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். இப்போ நான் பின் சைடுலேயும் வந்து இந்த மாதிரியே நான் வந்து வச்சுக்கிறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
குழந்தைங்க ஸ்கூலில் டான்ஸ் ப்ரோக்ராமில் இருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து மெஹந்தி வைக்கணும் அப்படின்னு
நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி வச்சு விடுங்க. இலைலாம் அரைச்சி வைக்க முடியாத நேரத்தில் ரொம்பவே நல்லாயிருக்கும். கைக்கு பின்னாடியும் நான் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். அவசரமாக நம்ம வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அப்போ இலைலாம் அரைச்சி வைக்க முடியாது அப்படிங்கிற நேரத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். அவசரத்துக்கு மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இலை தான் வந்து ரொம்பவே நல்லது, உடம்புக்கும் குளிர்ச்சி. அதனால் மோஸ்ட்லி வந்து நீங்கள் இலையை அரைச்சி வைக்கிறதுக்கே ட்ரை பண்ணுங்கள். நான் வைக்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா டார்க்காக பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. வச்சு முடிச்சாச்சு. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு காய வச்சா போதும். ரொம்ப நேரத்துக்குலாம் காய வைக்கணும்னு தேவையில்லை. ஒரு கைக்கு தான் வச்சுருக்கேன், அது போவையும் நிறைய இருக்குது. நீங்கள் ஒரு கைக்கு வைக்கிறீங்க அப்படின்னா கால் லெமன் போதும், அரை லெமன்லாம் தேவையில்லை. கொஞ்சமாக நம்ம வந்து புழிஞ்சு எடுத்தாலே நமக்கு வந்து நிறையா வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். 10 நிமிஷம் ஆயிருச்சு, நல்லா காஞ்சிருச்சு.
உங்ககிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை வந்து காஞ்சதுக்கப்புறம் இப்படி எடுத்து காட்டுறேன். நீங்கள் வந்து தண்ணியிலே வந்து அப்படியே கழுவிடலாம். நான் இப்போ இதை எடுத்து விட்டுட்டு தண்ணியிலையும் உங்கள்கிட்ட வந்து டைரெக்டாக வந்து கழுவி காட்டுறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கழுவி எடுத்தாச்சு. பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு நாளைக்கு மட்டும்தாங்க இருக்கும், ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்காது. ஒரே ஒரே நாளைக்கு. அதுவும் நீங்கள் வந்து சோப்பெல்லாம் போட்டீங்க அப்படின்னா அரை நேரத்துக்கு மட்டும்தான் இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு எங்கேயும் போகிறீங்க அர்ஜென்ட்டாக அப்படின்னா மட்டும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு 2 நாளைக்கு 3 நாளைக்கெல்லாம் இருக்காது, ஒரே ஒரே நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். அதுவும் நீங்கள் வந்து கிச்சனில் பாத்திரம்லாம் தேய்க்காமல் இருந்தால் தான் ஒரு நாளைக்கு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அரை நாளைக்கு தான் இருக்கும். அவசரமாக ஃபங்க்ஷன் போகிறோம், நம்ம கையெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் இலை தான் பெஸ்ட்டு. இது வந்து ஒரு நாளைக்கு மட்டும்தாங்க இருக்கும். நீங்கள் வந்து சோப்பெல்லாம் போட்டு தேய்ச்சிங்கன்னா அரை நேரத்துக்கு தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.